திருவோமை பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கடல்கள் என்று எண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்து ஊழியோ உரைப்பனாய் திருவேன். முருகமர் சோலை சூழ் திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியே படு துய களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டு அருளே. வண்ண பணித்து என்னை வாவென்ற வான் கருணை சுண்ண பொன்னீற்றற்கே சென்று ஊதாய் கோத்தும்பீ. பாலும் அமுதமும் தேனுமாய் ஆனந்தம் தந்து உள்ளே பாலிப்பான் போலும் என் ஆறுயிர் போகமாம் புறகால காம புராந்தகன். சேலும் கயலும் திளைக்கும் நீர் திருவாவடுதுறை வேந்தனோடு ஆளும் அதற்கே முதலுமாம். அறிந்தோம் அறிவை பொய்யாததே. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண்மாலெங்கும் திசை திசையென கூவி கவர்ந்து நெருங்கி குழாம் குழாமா நின்று கூத்தாடும் ஆவிக்கு அமுது என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாபகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. மதிவளரு சடைமுடி மன்றுளாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொல்மலர் பொதிநலன் நுகர்கரு புனிதர் பேரவை விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே. பூழியர்கோன் பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆடிமிசையே கல்மிடப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பாதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. தில்லைவாழந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகை அடியார் பதம் போற்றி.
கொலையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி. சீல நிகழ் மூலாகம பொருள் ஒன்றொன்றாகி திறம்புறாது ஞான நிகழ் குல தெய்வமென பலரும் கொண்டாட நாங்கள் உய்ய சால நிகழ் சமவாத முழு முதலிய பொறி ஒழித்திட உதயமாய் வந்த பால நிகழ் விழிமறைத்த சிவஞான யோகி பதம் பணிந்து வாழ்வாம். திருச்சிற்றம்பலம். ஹரரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சிச்சவேசா சிவசிதம்பரம். ஸ்ரீ கார்த்திகே நாம சங்கீர்த்தனம் சுப்பிரமணியோ. ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம் சுப்பிரமணியோ. ஹரரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாம் அல்ல அன்னை ஸ்ரீ கொடியிடை நாயகி அம்பிகை சமேத என்ற ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர பெருமானுடைய பொற்பாத மலர்களை அடியேன் மனமுடி மைகளாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொண்டு இந்த புனிதமான சபையிலே காணப்படுகின்ற புனிதர்களாகிய உங்கள் அனைவரையும் அடியேன் வணங்குகிறேன். சிவகிருபையாலே நமது நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சிவகிருபையாலே நமது திருத்தொண்டர் புராண சிந்தனை இந்த புனிதமான வேளையிலே தொடங்க இருக்கிறார். கடந்த சிந்தனையிலே இடம்பெற்ற ஒரு அருமையான செய்தி பத்தராய் பணிவார் புராணம் என்பதாகும். இந்த பகுதி தொகையடியார்கள் பற்றிய சிறப்பினை கூறுவது. சேக்கிழார் பெருமான் தனியடியார்கள் அறுபத்தி மூவரையும் தொகையடியார் ஒன்பது பேரையும் தன்னுடைய பெரிய புராணத்திலே சித்தரித்து காட்டுவார். அவற்றிலே தெளிவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியர் என்று முதலிலே முதல் தொகையடியாரையும், அதன் பின்னர் பொய்யடி பொய்யடிமை இல்லாத புலவர் என்ற இரண்டாவது தொகையடியாரையும் நமக்கு எடுத்துரைத்தார். இந்த பகுதி முழுக்க தொகையடியார் பகுதியாகும். இது பெரிய புராணத்திலே பதினோராவது சருக்கம். பதிமூன்று பெரிய பகுதிகளிலே இது பதினோராவது பகுதி. இந்த பகுதியுடைய தலைப்பு பத்தராய் பணிவார் சருக்கம். இதிலே முதலாவதாக உள்ள நாம் சிந்தித்த விஷயம் பத்தராய் பணிவார் என்பதை சென்ற சிந்தனையிலே சேக்கிழார் பெருமான் திருவாக்கின் மூலமாக அறிந்து கொண்டோம். இன்று நாம் அடுத்து சிந்திக்க வேண்டிய ஒரு பகுதி பரமனையே பாடுவார் புராணம். பதினோராவது சருக்கத்துல இரண்டாவது பகுதி இந்த பகுதி. பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரம சுவாமிகள் பாடுகின்ற அந்த பாங்கினை முதலிலே காண்போம். திருச்சிற்றம்பலம். பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் வாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன், முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிச்சார்ந்த அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளேகே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. பரமனை பாடுவார் அடியார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் ஏகாரம். பரமனாகி சிவபெருமானை மட்டுமே பாடுவார்கள். பிற தெய்வங்களையோ உலகிலே வாழ்கின்ற மனிதர்களையோ அரச பெருமக்களையோ பாடி மகிழாத ஒரு அரிய குறிக்கோளுடையவர்கள் இவர்கள். பரமனையே பாடுவார். இந்த பாடுதல் என்பது இசைத்தமிழ் பாடல். பொய்யடிமை இல்லாத புலவர்கள் பாடியது இயற்றமிழ். தமிழ் மூன்று வகைப்படும்: இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். அவற்றிலே இந்த இயல் தமிழ் பாடல்களையெல்லாம் பாடியவர்கள் பொய்யடிமை இல்லாத புலவர்கள். ஈண்டு பாடுகின்ற தன்மையுடைய பெரியவர்களால் சொல்லப்படுகிற பரமனையை பாடுவார். அவர்கள் இசைத்தமிழ் பாடுவார். இசை என்பது கீதம். கீதமாகிய ராகம், தாளம், மொழிப்பாட்டு இவையெல்லாம் விரவிய அற்புதமான கவிதைகளை பாடுகிறவர் தான் பரமனையே பாடுவார். இவர்கள் கீதத்தை மிக பாடும் அடியார்கள். சொலவல கீதம் என்று தேவாரம் பேசுகிறது. கீதம் என்பதுதான் இங்கே அருமையான இசைத்தமிழாகும். இந்த இசைத்தமிழ்ல கீதம் சொன்னால் மூன்று வகை. அதுல ஒன்று ராகம், அதுக்குரிய தாளம், மூன்றாவது மொழிப்பாட்டு, சொல். எந்த பாடலோ அந்த சொல். ஆக இந்த மூன்று இணைந்ததுதான் இசைத்தமிழ். அந்த இசைத்தமிழிலே வல்லவர்கள் பரமனே பாடுவார்கள். அவர்கள் சிவபெருமானை மட்டுமே பாடுவார்கள். அவர்களுடைய திருவடிகளை நான் வணங்குகிறேன். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் யாரை பாட வேண்டும் யாரை பாடக்கூடாது என்று அருமையா வரையறை கொடுக்கிறார்.
தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே. எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே என்று அற்புதமா சொல்றார். ஆகவே உலகிலே காணப்படுகின்ற செல்வந்தர்களையும் அரசர்களையும் பாடாதப்பா, என்றும் அழியாத இன்பத்தை தருகிற சிவபெருமானே பாடு என்று ஆச்சாரிய மூர்த்தியாக திரு ஆளுடைய நம்பிகள் பாடுகிறார். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிறா பொய்மையாளரை பாடாதினர். ஆகவே பரமனையை பாடுவார். யாரை பாடுவார்? மெய்மையாளரை பாடுவார். மெய்மையாளர் யார்? சிவபெருமான். சத்திய பொருளாக இருக்கிறவன், சித்து பொருளாக இருக்கிறவன், ஆனந்தமாக இருக்கிறவன் அவன் பரமேஸ்வரன் ஒருவன் தான். அவனை பாடினால் நமக்கு பொன்னடைந்தார், போகங்கள் பல அடைந்தார், புண்ணியரே திருஞான சுவாமி. இந்த பெருந்தகையாருடைய பெருமை பெருமைகளெல்லாம் யார் பாடுகிறார்களோ அவர்கள் உலகிலே சகல வளங்களையும் பெறுவார்கள். அந்த வளங்களை எதிர்பார்த்தவர்கள் பாடவில்லை, சிவபெருமான் புகழை பாட வேண்டும் என்று அருமையாக உள்ளத்திலே அவர்கள் உள்ளம் செயல்பட்ட வண்ணமே பாடுகிறார். இப்பொழுது நம்முடைய விரிநூலாகிய பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் இந்த அற்புத பரமனையை பாடுவார் பெருமையை இரண்டே இரண்டு பாடல்கள் கொடுத்திருக்கிறார். இந்த puraanam ரெண்டே ரெண்டு பாடல். அதுல முதல் பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். புறமூன்றும் செற்றானை பூணாகம் அணிந்தானை புறனில் வரு பொரு வரும் ஒரு பொருளை உலகனைத்தும் ஆனானை கரணங்கள் காணாமல் கண்ணார்ந்து நிறைந்தானை பரமனையே பாடுவார் தம் பெருமை பாடுவாம். இந்த திருப்பாடல்ல சிவபெருமான் புகழை ஐந்து கோணத்துல அறிமுகப்படுத்துகிறார் சேக்கிழார் பெருமான். புறமூன்றும் செற்றானை, மூன்று புறங்களையும் தன்னுடைய புன்னகையால இருத்த பரமேஸ்வரனை. ஆக இசைத்தமிழிலே அவருடைய புகழை பாடுகிற போது இந்த வண்ணத்தையெல்லாம் சிறப்பித்து பாடுவார்களாம் அந்த பெரியவர்கள். புறமூன்றும் செற்றானை, தேவார திருமுறைகளை பல இடங்கள்ல முப்புறம் எரி செய்த அரிய செய்தியெல்லாம் நமக்கு நமக்கு எடுத்துரைக்கிறார்கள் அருளாளர். அதுல நாம் திரு நெடுங்கள பதிகத்திலே பார்க்கிறோம்.
நெடுங்கள பதிகத்துல ஆறாவது திருப்பாடலை இந்த விஷயத்தை அருமையாக சொன்னார். அந்த அருமையாக மூன்று புறங்களையும் தன் நெற்றிக்கண்ணாலே எரித்த நிமலன் என்று அந்த பாடலை ஆஹ் கூறு கொண்டாய் மூன்று ஒன்றா கூட்டுவோர் வெங்கனையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே, கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தமீதென்று எம்பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே என்று அந்த இசைத்தமிழிலே பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். கூறு கொண்டாய் மூன்று ஒன்றா குட்டி ஓர் வெங்கணையால், அந்த மூன்று புறங்களையும் ஒரே கணையினால சாம்பலாக்கினார். அது புன்னகை. அவ்வாறு அப்பெருமானுடைய புகழையெல்லாம் பாடுவது பரமனையே பாடுவாருடைய குறிக்கோளாகும். புறமூன்றோ செற்றானை பூணாகம் அணிந்தானை. சுவாமிக்கு ஆபரணம் நாகங்கள், பாம்புகள். அந்த பாம்புகளையே தன்னுடைய திருமேனில ஆபரணமா அணிந்திருக்கிற பரமேஸ்வரனை தாருகாவனத்து ரிஷிகளெல்லாம் அனுப்பிய அந்த பாம்புகளையெல்லாம் தனது நகைகளாக சுவாமி ஏற்றுக்கொண்டார். அந்த பெருமையை இசைத்தமிழிலே ராகத்தோடு தாளத்தோடு உரிய சொற்களாலே பாடுகின்றவர்கள் இந்த பெருந்தகையோர். புறமூன்றும் செற்றானே பூணாகம் அணிந்தானே, உரனில் வரும் ஒரு பொருளை, ஒப்பற்ற பொருள் சிவபெருமான். அவர் நமக்கு எவ்வாறு புலனாகிறார் என்று சொன்னால், உரன் என்று சொன்னால் ஞானம். பரமேஸ்வரனுடைய திருவடியை உணர்வதற்குரிய ஞானம். அந்த ஞானம் பதிஞானம் என்று சொல்லப்படும் சாஸ்திரத்துல. உரன் என்பது அந்த பதிஞானம். பதிஞானத்தினாலே நம்முடைய உள்ளத்திலே வருகின்ற ஒப்பற்ற பொருளாகிய சிவபெருமானே. உரனில் வரும் ஒரு பொருளை சிவபெருமான் நம்ம எல்லாம் ஆட்கொண்டுகள் கொள்கின்ற போது தன்னுடைய திருவருளை நம்மாட்டு வைத்தால் நாம் காணலாம். ஆட்டி வித்தால் ஆர் ஒருவர் ஆடாதாரே, அடக்கு வித்தால் ஆரொருவர் அடங்காதாரே. அப்பர் பெருமான் நம்ம எல்லாம் ஆட்டுவிக்கின்ற சிவபெருமான் என்று சொல்கிற இடத்துல காட்டி வைத்தால் ஆர் ஒருவர் காணாதாரே. பரமேஸ்வரன் நமக்கு காட்டினாத்தான் நம்ம காண முடியும். காட்டி வைத்தால் ஆர் ஒருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டா காலே. கண்ணுதலாகி நெற்றியிலே கருடைய பரமேஸ்வரா, நீ காட்டலைன்னா இந்த உலகத்தில் உன்னுடைய அருமை யார் பார்க்க முடியும்? ஆகவே அவர் காட்ட நாம் காணணும். அதுதான் சித்தாந்த சைவம், பதிஞானம். அந்த பதிஞானத்தினாலேதான் அவரை உணர முடியும். கேவலம் இந்த கண்களாக இருக்கின்ற இந்த கே இந்த ஐம்பொறிகளால சிவபெருமானை உணர முடியாது.
அதற்கு அப்பாற்பட்ட ஒரு அருமையான ஞானம் பதிஞானம். பாசஞானம், பசுஞானம், பதிஞானம் மூன்று வகைப்பட்ட ஞானங்கள். பாசஞானம் இந்த முப்பத்தாறு தத்துவங்களால் ஆன்மாவினத்தை விளையக்கூடிய அறிவு, அது பாசஞானம். ஆக இந்த அழியக்கூடிய தத்துவங்களால அழியாத பரமேஸ்வரனை பார்க்க முடியாது, பாசஞானம். இரண்டாவது பசுஞானம். பசுஞானம் யான் எனது என்ற அகங்காரம் கொண்டு தன் முனைப்போடு ஒரு ஆன்மா அறிகின்ற நிலை இருக்கிறதே, அதான் பசுஞானம். நான் அடிமை, சிவபெருமானம் காண்டான் என்ற அந்த உணர்வு இல்லாம நானே பிரமம் என்று பேசுகின்ற நிலை இருக்கிறதே, அதுதான் பசுஞானம். அதனாலே அறிய முடியாது. அப்ப சிவபெருமான் எப்படி அறிய முடியும்? பதிஞானம். அவர் வழங்குகின்ற அந்த திருவருள் ஞானம் இருக்கிறதே, அதனாலதான் சூரபன்மா ஆயுதங்களா இழந்து விட்டு போர்க்களத்தில் நிற்கிற போது சிவபெருமானுடைய அருமை மைந்தர் பிரம்மாண்டமான விஸ்வரூபம் எடுக்கிறார். அந்த விஸ்வரூபத்துல உலகமெல்லாம் அவர் திருமையில அடங்கி இருக்கிறது. இந்த காட்சியை சூரபனும் பார்க்கணும். அப்பொழுது சூரபன்மாவுக்கு அதை காணக்கூடிய அருளை வைக்கிறார் சூரன் முருகன். அப்பதான் காணுகிறான். இதை கண்ணுதான் கூசு கண்ணை புத்துறான். அவர் காணக்கூடிய அருளை வைத்தா பார்க்கிறேன். அதுதான் உரணில் வரு ஒரு பொருளை. மூன்றாவது உலகு அனைத்தும் ஆனானே. இந்த பிரபஞ்சமெல்லாம் சர்வ வியாபமாக வியாபித்திருக்கிறன்னு சிவபெருமான். எல்லா உலகிலும் அப்பெருமானுடைய அருள் நிறைந்திருக்கிறது. அண்டம், பகிரண்டம், அணு எல்லாவற்றிலும் அப்பெருமான் இணைந்திருக்கிறான். அவர் இல்லாத இடம் ஒண்ணு உண்டா? ஒண்ணு கிடையாது. அதான் உலகு அனைத்தும் ஆனானே. ஐந்து விதமா சிவபெருமான் புகழை சேக்கிழார் நம்ம பாடுறோம். ஆக புறமூன்றும் செற்றானே, பூநாகம் அணிந்தானே, உடனே வரும் ஒரு பொருளை உலகனைத்தும் ஆனானே. இந்த உலகமெல்லாம் தன்னுடைய திருமேனியில காட்டி உலகத்தையெல்லாம் ஆற்றுவிக்கின்ற அந்த பெரும்பொருளை ராகம் தாளம் இவற்றால் பாடுகின்றவர்களே பரமனே பாடுவார். கரணங்கள் காணாமல் கண்ணார்ந்து நிறைந்தானே. கரணங்கள் காணாமல், இந்த கருவிகளால சுவாமி காண முடியாது. புறக்கருவிகளால தத்துவங்களால என் பெருமானை அறிய முடியாது. கடவுளை காட்டு சோதனை குழாயில, லெபார்டரியில சோதனை குழாயில சாமி காட்ட முடியுமா? அறிவில்லாதவர்கள் சிவபெருமானை தேர காட்டினா அது நடக்காது. அனுபவ உணர்வலால, அது சிவஞான போதம். சிவம் ஞானம் போதம். சிவஞானம் தான் பசுஞானம். அது எவ்வாறு அறிவது? போதம், அனுபூதி. அந்த அனுபூதி என்றதான் தெரிய முடியும்.
தேன் இருக்கிறது, தேன் இனிக்கும் என்று சொல்றது அது அறிந்தவர்கள் தான் தெரியும். தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போம்பார் திருமூலநாயனார். தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ, அதுபோல பரமேஸ்வருடைய இன்பம் இருக்கிறதே அதனை அனுபவித்தாதான் தெரியும். அது கரணங்களால் காண முடியாது, கண்ணார்ந்து நிறைந்தானே. அகக்கண்ணால பார்க்கிற போது நிறைந்திருக்கின்றான் பரமேஸ்வரன். புறக்கண்ணுக்கு அகப்படாமல் அகப்பண் அகக்கண்ணிலே காண்படும். அப்படிப்பட்ட ஒரு அருமைப்பாடுடையவர்கள் அந்த பெரியவர்கள். காணா கரணங்கள் காணாமல் கண்ணார்ந்து நிறைந்தானே. திருஞான சம்பந்த சுவாமிகள் தோணிபுரத்து தடாகத்துடைய கரையிலே நின்று பால் கொடுத்தது யார் என்று சொல்கிற போது தன் பிஞ்சு கரங்களால் சுட்டி காட்டு ஒரே பெருமான், யாராலும் காண முடியாது. ஞானசம்பந்த பெருமானுக்கு தெரிகிறார். அதை தோளுடைய சிவன் பாடுறார். அதனால கரணங்கள் காணாமல் கண்ணார்ந்து நிறைந்தானே. இப்படி அஞ்சு விஷயமா புறமூன்றும் செற்றானை பூநாகம் அணிந்தானே உரனில் வரும் ஒரு பொருளை உலகனைத்தும் ஆனானை கரணங்கள் காணாமல் கண்ணார்ந்து நிறைந்தானே ஏ ஏ ஏ ஏ பரமனே ஏ ஏ ஏ. இவன்தான் பரமன். இவ்வளவு இலக்கணமுடைய யாரோ அதான் பரமன். நமக்கெல்லாம் கடவுளாக பரமனையே பாடுவார். பரமனையே பாடுகின்றவர் சிவபெருமான். பரமனையே பாடுவார் தம் பெருமை பாடுவார். அப்படி பெருமானை பாடுகிறார்களே, அவருடைய பெருமையை நான் பாடுறேன். சேக்கிழார் பெருமான் பரமனையே பாடுவார் தம் பெருமை பாடுவான். அந்த பெருந்தகையருடைய மேன்மையும் சிறப்பினையும் திருவருள் எனக்கு எவ்வளவு கூட்டி வைத்ததோ அந்த அளவிலே நாம் கூறுவோம் என்று முன்னுரையாக சேக்கிழார் பெருமான் நமக்கு எடுத்துரைக்கிறார். ஏட்டு பிரதிகள்ல சில பிரதிகளில் இந்த பாடல் இல்லை. நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று பாடல் என்று பாடல் என்று உமாபதி சிவாச்சாரியர் சொல்றார். ஆனால் இப்ப நமக்கு கிடைப்பது நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு பாட்டு, முப்பத்தி மூணு பாட்டு அதிகம். அதனால சில பாடல்களை சி கே சுப்பிரமணியமுதலியார் அவர்கள் சுட்டிக்காட்டுவார். ஏட்டு பிரதிகள் இந்த பாடல் இல்லை என்பார். ஆயினும் இந்த திருப்பாடல் சேக்கிழார் பெருமானுடைய சிறநயத்தை கொண்டிருக்கிற காரணத்தினால நாம் இங்கே சிந்தனை செய்யணும். ஆக பரமனையை பாடுவார். யாரை பாடுவார் என்று சொன்னால் புறமூன்றும் செற்றானே, பூணாகம் அணிந்தானே, புறனில் வரும் ஒரு பொருளை உலகனைத்தும் ஆனானே, கரணங்கள் காணாமல் கண்ணார்ந்து நிறைந்தான். அந்த பரமனையே பாடுவார். அவருடைய பெருமையை நாம் இங்கே பாடுவோம் என்று சேக்கிழார் பெருமான் நமக்கு எடுத்துரைக்கிறார். இப்பொழுது அவர்கள் எந்த மொழியில பாடுறாங்க? அந்த கீதம் எந்த மொழியில் இருக்கிறது? ராகம், தாளம், மொழி மூன்று இணைந்ததுதான். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேலுந்தியே அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வார் அமரும் கோயில் வலமந்த மடவார்கள் நடமாட முழவு அதிர மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. கே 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 மேகராக குறிஞ்சில இது அமைந்த பண்ணுது. இதற்கு ராகம் தாளம் மொழிப்பாடல் புலனைந்தும் பொறிகலங்கி, இது மொழிப்பாடல். ஆக மூன்றும் இணைந்ததுதான் இசைத்தமிழ். அந்த தமிழை இவர்கள் பாடுகிறார்கள். பாடுகிற போது எந்தெந்த மொழி பாடல்கள்லாம் அடியார்கள் பா தமிழ்ல பாடுறவங்க மாத்திரம்தான் பரமனையே பாடுவாரா? இந்த காலத்துல அப்படி ஆரம்பிச்சிட. வடமொழியில பாடுறவங்க இல்லையா, அவங்கள பரமனையே பாடுவார பட்டியல வரமாட்டாங்களா? தெலுங்குல பாடுறவங்க மலையாளத்துல பாடினா சிவபெருமான் புகழை பாடினா அவங்களாம் அதுல அடங்க மாட்டாங்களான்னு கேட்பாங்க. அது பதில் இருக்குங்க. தமிழ்ல பாடுறவங்க மாத்திரம் இல்லப்பா, பெருமான் புகழை எந்த மொழியிலும் நீ பாடலாம். ஆனா கண்டிஷன் பரமனையே பாடணும். பரமனையே பாடக்கூடிய ஆற்றலுடையவர்கள் எந்த மொழியா இருந்தாலும் அத மிக தெளிவாக சேக்கிழார் பெருமான் எடுத்துரைத்தார். வடமொழியில பாடக்கூடாது, வடமொழி அர்ச்சனை கூடாது. கோயிலால் சிவபெருமான் போல நூத்தி எட்டு தடவை வடமொழியில அவர் பாடுறார், அது கூடாது. ஒரு கூட்டம் சேக்கிழார் பெருமான் அவரை சாட்டடி இருக்கிறார். சிவபெருமான் தமிழ்நாட்டு மாத்திரம் சொந்தம் இல்லை, உலகனைத்து மாநாட்ட எல்லாரும் பாடும். அமெரிக்காவோட அமெரிக்கன் வந்து சிவபெருமான் எப்படி பாடுறது? தமிழை படிச்சாதான் முடியுமா? அவன் ஹவாய் தீவிர அமெரிக்கன் சைவனா மாறுறான். அவன் ஆங்கிலத்தில் சிவபெருமான் போல பாடுறான், தப்பு இல்லை. ஆந்திரால இருக்கவன் இங்க வந்து தேவாரம் படிச்சு அதுக்கப்புறம் போய் தான் சிவபெருமான வணங்க முடியுமா? அதனால மிக அருமையா சொன்னார். தென் தமிழும் வட கலையும் தேசிகமும் பேசுவன மன்றினிடையே நடம்புரியும் வள்ளலையே பொருளாக ஒன்றிய மெய் உணர்வோடு ஒன்றிய மெய் உணர்வோடும் உள்ளுருகி பாடுவார். பன்றியுடன் புட்காணா பரமனையே பாடுவார். மிக தெளிவாக வரையறை தருகிறார் சேக்கிழார் பெருமான். பன்றியுடன் புட்காணா பரமனையே பாடுவார்.